நாலு பேரை குத்தி பேசியோ அவுத்து போட்டோ எனக்கு சோசியல் மீடியால எப்பவுமே ஆக்டிவா இருக்க வேண்டாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
Shakila கூட தான் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப அழகான ஒரு பயாலஜிக்கல் உமன், நீங்க எவ்வளவு விஷயம் பண்ணிருக்கீங்க உங்க லைஃப்ல. பட் ஆனா நீங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டரோட வாழ்க்கை தான் வாழ்றீங்க. ஷக்கீலாக்கும் எனக்கும் பெரிய டிஃபரன்ஸே கிடையாது. அது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். நான் என்னோட வாய் நிறைவா அவங்கள அம்மான்னு கூப்பிட்டுருக்கேன். ஸோ அவங்க எங்க அம்மா ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்றாங்க அது மாதிரி தான் அவங்க வாழணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவங்கள சுத்தி இருக்கவங்க ஏமாத்துனது, அவங்களுக்கும் நிறைய ட்ராமா இருந்திருக்கலாம். என்னால் பிசிக்கலா யாரு கூடயும் கனெக்ட் ஆக முடியாது until unless I'm connected mentally. அதனால வந்து நான் வந்து அந்த சைடே போறது இல்லை. படம் வேற பண்ணிட்டு இருக்கேன். அதுல ஷக்கீலாவும் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. படம் பேர்லாம் கேட்காதீங்க. அப்புறம் ஆமா ஆமான்னு சொல்றது, அதுக்கப்புறம் கரெக்ட் கரெக்ட்னு சொல்றது, அதுக்கப்புறம் நல்லவங்க வல்லவங்கன்னு தலைமையில தூக்கி வச்சுக்கிறது, அப்படிலாம் நம்மளுக்கு பண்ண தெரியாது. நான் உண்மையா இருக்கிறதுக்காக நான் ஃப்ரீயா இருக்கணும்ல. ஸோ ஃப்ரீயா நான் பண்ற ஒரே ஒரு வேலை, எனக்கு வந்து நாலு பேரை குத்தி பேசியோ இல்ல அவுத்து போட்டோ எனக்கு சோசியல் மீடியால எப்பவுமே ஆக்டிவா இருக்க வேண்டாம். பேசினவங்க போ, சீட் பண்ணவங்க போ, பினான்சியலா போ, எல்லாத்தையுமே நான் உலகத்துல யார போன்னு சொல்லக்கூடாதுன்றவரே போயிட்டாரு. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் லொச்சா, இதெல்லாம் நீ முஸ்லீம் முஸ்லீமை கல்யாணம் பண்ணியிருந்தா உன் புள்ள ஒழுங்கா இருந்திருக்கும், அந்த பயம்லாம் எங்க அம்மாக்கு இருந்திருக்கலாம், அப்படிலாம் இருந்திருக்கும். யா, அதனால அவங்க என்ன இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க என் சைடு யோசிக்கல, கரெக்ட் தான். But that does not mean that.
ஒரு கட்டத்துக்கு மேல சரி ஓகே நம்ம போயிடலாம், நம்ம ட்ரீம்ஸ் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நம்மளுக்கு வேலை இருக்கு அப்படின்னு இருந்தாலுமே ஒரு துணை வேணும்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்காதா?
எனக்கு அது தோணிட்டே தான் இருக்குது. Okay, I think now we talking about love.
Yes.
Okay, okay, we talking about love.
<laughs>
So இன்னைக்கு காலத்துல நான் யாரையும் ஸ்பெசிஃபை பண்ணி நான் ப்ளேம் பண்ணல.
ம்.
இன்னைக்கு காலத்துல எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
எஸ்.
லவ் பண்றது ஈஸி ஓவர் நைட்ல, பிரேக்கப் ஆகுறது ஈஸி ஓவர் நைட்ல.
ம். ட்ரூ.
ஸோ இப்படி ஒரு கல்ச்சருக்கு எல்லாரும் மாறுறாங்களா? என்னால் அந்த மாதிரி ஆக முடியல. ஆமா, ஸோ நான் ஒரு லவ் பண்ணேன், அந்த லவ்லேருந்து பிரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா என்னால் திருப்பியும் ஏற்றுக்க முடியல. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு அது. ஓகே, ஸோ எனக்கு அதுலேருந்து வெளில வரதுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது அது. அண்ட் now acceptance எல்லாம் ரொம்ப கம்மி. நம்ம வெளியில வேணா ரொம்ப இதாக சொல்லிக்கலாம். ஸோ ஒரு like ஒரு இல்லிட்ரேட்டாக இருக்க ஒரு டிரான்ஸ் உமனாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உலகம் தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ் உமனாக இருந்தாலும் சரி, இங்கே அக்செப்டன்ஸ் ரொம்ப கம்மி.
ம்.
இதை நார்மலைஸ் பண்ணி எல்லா பயாலஜிக்கல் உமன் மாதிரி ஆக்கணும் அப்படின்னா இது பெரிய மாற்றம் ஆகணும். இதுக்கு இன்னும் ஒரு டவுன் the line ஒரு 50 இயர்ஸ் ஆகும்.
100% ஆகும். ஸோ இதெல்லாமே லைக் லாவே தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க மனசார பெண்ணா உணர்ந்தேன்னா நீங்க டிரான்ஸ் உமன் தான், நீங்க சர்ஜரி பண்ண வேணாம் அப்படின்றாங்க. சரி, சாயந்தரம் மனசார ஆணா உணர்ந்துட்டீங்கன்னா, ஸோ இப்படிலாம் இருக்கிறனால தானே நான் மேல் ரெஸ்ட் ரூம் போகணுமா ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் போகணுமா இந்த டாபிக்லாம் வருது. அப்படி இல்லைன்னா அந்த ஒரு டாப்பிக்கே இருக்காதுல்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ரொம்ப பெருசாக பண்ணணும். என்னால் அது வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியுமா இல்லையான்னு தெரியல. எனக்கு பின்னாடி வர டிரான்ஸ் பீப்புளுக்கு கண்டிப்பாக ஒரு பியூட்டிஃபுல்லான வழி வகுத்து கொடுத்துட்டு தான் நான் போவேன். அவங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆக்சஸாக இருக்கிற மாதிரி மாடலிங், ஆக்டிங், எந்த கெரியராக இருந்தாலும் அதில் ரொம்ப ஈஸி ஆக்சஸாக இருக்கிற மாதிரி என்னால் முடிஞ்சது அதை நான் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் போவேன். ஸோ இங்கே குழந்தை குட்டி ஸ்கூல் ஃபீஸ், வேன் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. இங்கே வந்து நயன்தாராவை ஏற்றுப்பாங்க, வயிற்றுல சுமந்து புள்ள பெத்து காட்டி. பட் ஆனால் இங்கே ஒரு டிரான்ஸ் உமனை ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அதனால வந்து அப்படியே இருக்கட்டும். இதெல்லாம் நம்ம நார்மலைஸ் பண்ணி யாரையும் சொல்லி புரிய வச்சு வர்றது கிடையாது ஒரு துணை. ஸோ துணை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது தான் ஒரு துணை. இது வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் shakila கூட தான் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கு தோணும், நீங்க ரொம்ப அழகான ஒரு பயாலஜிக்கல் உமன், நீங்க எவ்வளோ விஷயம் பண்ணிருக்கீங்க உங்க லைஃப்ல, எவ்வளோ விஷயத்தை ரொம்ப தைரியமாவே பண்ணிருக்கீங்க, ஆமா அப்படிதான் அப்படின்னு பண்ணிருக்கீங்க. பட் ஆனா நீங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டரோட வாழ்க்கை தான் வாழ்றீங்க. ஷக்கீலாக்கும் எனக்கும் பெரிய டிஃப்ரென்ஸே கிடையாது. ஓகே, யா, ஸோ அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கை தான் வாழ்றாங்க. அது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். நான் என்னோட வாய் நிறைவா அவங்கள அம்மான்னு கூப்பிட்டுருக்கேன். ஸோ அவங்க எங்க அம்மா ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்றாங்க அது மாதிரி தான் அவங்க வாழணும்னு எனக்கு ஒரு ஆசை. பட் அவங்க சூழல், அவங்கள சுத்தி இருக்கவங்க ஏமாத்துனது, அவங்களுக்கும் நிறைய ட்ராமா இருந்திருக்கலாம், ஆன்சைட்டி இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம், என்னடா ரிலேஷன்ஷிப்னா இப்படி லைக் புட் டவுன் பண்ற மாதிரியே இருக்குது, எதுக்கு வேணாம்னு யோசிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. பட் அவங்க
அண்ட் ஈஸியா ஜட்ஜ்மெண்டல் கூட இல்ல.
கண்டிப்பா அதை நம்ம எதுவுமே பண்ண அவங்களும் பேபி தான். அவங்களும் she's also baby only. I think she's 47 now. அவங்களும் பேபி தான், அவங்களும் ரொம்ப இதுதான். அவங்களும் பிடிக்கலன்னா ஆன் the face அந்த மாதிரி தான். பட் மிச்சப்படி she's also baby, she also wants love, she also want affection, இதெல்லாம். பட் அது எங்கே கிடைக்கிறது? அதனால இது இல்லை. அண்ட் என்னால் ஃபிசிக்கலாக யாரு கூடயும் கனெக்ட் ஆக முடியாது until unless I'm connected mentally. So அதனால வந்து நான் வந்து அந்த சைடே போகிறதில்ல. நான் ரொம்ப ஹாப்பியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பியூட்டி சம்மந்தப்பட்டது. So either salon or fitness, something like that. Okay, so அதனால அதுக்காக ஒரு பெரிய திங்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. இது நடுவில் படம் வேற பண்ணிட்டு இருக்கேன். யா, ஸோ மூவி வேற போயிட்டு இருக்கு. அதுல ஷக்கீலாவும் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. யா, படம் பேர்லாம் கேட்காதீங்க, பேர் தெரியாது எனக்கு. பேர் தெரியாம படத்துல நடிச்சிட்டு இருக்கேன் நான். எனக்கு நான் என்னோட பகுதியை கேட்பேன், ரொம்ப அழகா இது பண்ணுவேன். அண்ட் அது தமிழ்ல வேற எழுதியிருக்கும் போஸ்டர்ல, எனக்கு படிக்க தெரியாது எனக்கு. யா, அது my bad, what to do.
புரியுது, புரியுது. ம்.
Yeah, so அதனால வந்து யா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அது போயிட்டு இருக்குது. அண்ட் சீரியலும் அப்பப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சீரியலும் பண்ணிட்டு இருக்கேன் அங்கங்க. ஒர்க் ரொம்ப ஈஸியாக இல்லை. ஐ மீன் லைக் யாருக்குமே ஒர்க் ரொம்ப ஈஸியாக இல்லை.
ஸோ நாங்கள் மாதம் 30 நாள் வேலை பார்க்குறோம்லாம் கிடையாது. யார் மாதம் 30 நாள்ல வேலை பார்க்கல. 15 டேஸ் ஒர்க் பண்ணுறேன், 15 டேஸ் சில் பண்ணுறேன். Because நான் அந்த 2 இயர்ஸ் கஷ்டப்பட்டேன் பார்த்தீங்களா, அது என் லைஃப்ல திருப்பி வரக்கூடாதுன்றதுக்காக நான் என்னையே ரொம்ப காமாக வச்சுக்கிறதுக்காக 15 டேஸ் ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறேன், 15 டேஸ் வீட்டில் இருக்கேன். இங்கே எந்த ரஷ்ஷும் கிடையாது. நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு யாரோட வேலிடேஷனும் தேவையில்லை. So I live my life. நல்லா தானே இருக்கு என் லைஃப்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சொல்லுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், because media is very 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 uncertain ஒரு இடம் கண்டிப்பா.
S.
ஏன்னா வந்து அஃப்கோர்ஸ் நீங்க சொன்னீங்க அந்த 15 டேஸ் வேலை, 15 டேஸ் ஃப்ரீயாக இருக்கிறது அப்படின்ட்டு. பட் ஆனால் சம்டைம்ஸ் வந்து அந்த 15 டேஸ் நம்ம வேலை செய்யறதுக்கான ஊதியம் வந்து நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரியாதுல்ல அட் டைம்ஸ்.
யா, கண்டிப்பா.
because like ஏன்னா இப்போ படம் நடிச்சா நல்ல நல்ல ப்ரைஸ் கிடைக்கும்.
அன்பிரடிக்டபிள் எல்லாம். ஆமா.
ஏதோ ஒரு ஆட் மாதிரி தான் நடிச்சோம்னா அதுக்கு நல்ல நல்ல ப்ரைஸ்னு ஒன்று கிடைக்காது. பட் என்ன இந்த ஃபினான்ஷியலி ஸ்டேபிள் ஆகுறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. Since like you want to be, I mean என்னன்னு சொல்றது, பயங்கர இண்டிபெண்ட்டாக உங்களை பார்க்க முடியுது. அந்த ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது?
ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து சேவிங்ஸ்னா என்னன்னே தெரியாது என் வாழ்க்கையில. ஓகே, ஸோ இந்த 2 இயர்ஸ்ல நான் வந்து மென்டலா எப்படி எப்படி நானே ஹீல் ஆகி, நானே லைக் ரொம்ப பியூரா, ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப காம் டவுனா ஆயிட்டு தான் நான் இந்த உலகத்துக்குள்ள வெளியில வரணும்ட்டு. ஸோ நானே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சபூர் ஆகி ரொம்ப சில்லானதுக்கு அப்புறம் வந்தேன். அப்போ நான் சேவிங்ஸ்னு ஒன்று கற்றுக்கிட்டேன். Okay, after my dad I learn so many things.
I think after your dad I think Milla 2.0 நினைக்கிறேன்.
அப்சல்யூட்டா. ஸோ எந்த பொருளும் எதுவுமே உன்னை வந்து உயர்த்தி காமிக்க போறதே இல்லை. ஸோ மேக் ஷியோர் நீ எங்கேயுமே யாருக்கிட்டேயுமே ஒரு சின்ன வாய்ப்பு கூட நீ போய் நின்றவே கூடாது எந்த சூழ்நிலையிலையும். ஸோ அதுக்கு நீ என்ன பண்ணணும்? நீ பண்ற வேலையை ரொம்ப டெடிக்கேட்டடா, அழகா, ஒழுங்கா பண்ணி அதை சேவ் பண்ண கத்துக்கோ. So I started saving. முன்னாடி நான் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கணும்னு நினைப்பேன். இப்போ ஃபேன்சியாக தான் இருக்கேன். That is in me, I can't do anything. Yeah, but then like unwanted அந்த மாதிரிலாம், யா, அன்வான்ட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் I'm like very proper on it.
செலவுகள்லாம் வேண்டாம். ஆ. ம்.
So Milla, you are living a very nice life.
ம்.
You are living the most freedomful life. Okay, so இன்னைக்கு வீடு, ஃபேமிலி இப்படிலாம் இருக்கணும்னு நீ ஆசைப்படுற.
ம் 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 ம்.
இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அதோட கமிட்மெண்ட்ஸ், அதோட ஒர்க், அதோட ப்ரெஷர் எல்லாமே வேற. ஸோ அதெல்லாம் இல்லாம இருக்க நீ இதுலயும் சேவ் பண்ணாம மிச்சவங்க மாதிரி லூசர் ஆயிடக்கூடாது நீனு. ஸோ அதனால நீ வந்து இந்த சேவிங்ஸ் எல்லாம் கத்துக்கோ, பிரின்சிபல்ஸ் வச்சு லைஃப் வாழ கத்துக்கோ. யா, ஸோ இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. Okay, no matter whatever it is, gender இதெல்லாம் அதெல்லாம் அடுத்தது அதெல்லாம். ஓகே, ஒரு மனிதரா நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு அது கத்துக்கிட்டேன். அதை ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் போய் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் எனக்கு யாருக்கிட்டையும் கடன் கிடையாது, எதுவுமே கிடையாது. My parents are happy. எங்கள் அம்மா இந்தியாவுக்கு வரும்போது நான் எங்கள் அம்மாவை பார்த்துப்பேன். எங்கள் அம்மா துபாயில் இருக்கும்போது என் அக்கா பார்த்துப்பாங்க.
Shakila என் வீட்டுக்கு வந்தாலும் நான் கண்டிப்பா பார்த்துப்பேன். நான் அங்க போனாலும் என்னை ரொம்ப சூப்பரா பார்த்துப்பாங்க.
எஸ்.
எஸ், யா
யா, இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன்னா இது வந்து நான் ஒரு அப்பாலஜைஸ் பண்ணிக்கணுன்ட்டு, ஏன்னா உங்களோட பழைய ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு சோஷியல் மீடியாவில் நீங்கள் இல்லை அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டேன். பட் ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
யா,
பழைய ஐடி வந்து what happened actually?
Okay, பழைய ஐடி I tell you. YouTube ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. நாங்கள் we were under company. So ஒரு கார்ப்பரேட் கீழே இருந்தோம். அவங்க ஒரு 30 செலிபிரிட்டிஸ் வச்சு 30 பேரையும் யூடியூப்ல இது பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எங்க அப்பா இறந்து போன்றதுக்கு முன்னாடி I was offered to a big brand. Okay, நீங்க ஒரு 5 வீடியோ எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. So we will pay you 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு என்கிட்ட பேசினது. ஐ said okay fine, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. I went, finished all ceremony, I came back from Dubai. என்னால் வீட்டில் இருக்கவே முடியல. ஸோ நான் உடனே அங்கேருந்து வேற எங்கேயாவது ஷூட் போகணும், அதுவும் லைக் அவுட்டோர்னு உடனே சக்லேஷ்பூர், ஓகே, பெங்களூர் பக்கத்து, பெங்களூர்லேருந்து 5 ஹவர்ஸ். ஸோ நான் அதுக்கு போகலான்னு சொல்லி போயிருக்கும் போது என்னை ஃபினான்ஷியலாக சீட் பண்ணிட்டாங்க. யா, என்னை வந்து ஃபினான்ஷியலாக சீட் பண்ணும் போது என்னால் வேற எதுவுமே கேட்கவே முடியல அவங்கள. யாரு கேட்டாலும் நீங்கள் அவங்க கிட்ட பேசுங்க, இவங்க கிட்ட பேசுங்க, இவங்களோட ஹையர்ல பேசுங்க, டீம் இவங்க கிட்ட பேசுங்க. நான் வெண்டாரா, நீ ஏன் வெண்டாரா? நான் உனக்கு ஒர்க் பண்றேன், நீ எனக்கு ஒர்க் பண்றியா, சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு அதுவும் அந்த டைம்ல பண்ணது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு.
புரியுது. Both happen on the same time.
ஆமா, எனக்கு என்னன்னா அவங்க சீட் பண்ணா பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி, அவங்களுக்கெல்லாம் வீடு ஃபேமிலிலாம் இருக்கு.
Okay.
ஸோ அவங்க சீட் பண்ணி அது மூலியமா சாப்பிட்டாங்கன்னா எனக்கு ஹாப்பி தான். பட் ஆனா வந்து அந்த டைம்ல அந்த மாதிரி பண்ணது எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ அவங்க என்னை வந்து வாலண்டரியா லாக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. Because நான் வந்து ஜென்ரலாக if I don't like something I am on the face. நம்மளுக்கு ஒரு வேலை நடக்குதுன்றதுக்காக அமைதியா இருக்கிறது, நம்மளுக்கு ஒரு வேலை நடக்குன்றதுக்காக ஊ ஊன்னு சொல்றது, அப்புறம் ஆமா ஆமான்னு சொல்றது, அதுக்கப்புறம் கரெக்ட் கரெக்ட்னு சொல்றது, அதுக்கப்புறம் நல்லவங்க வல்லவங்கன்னு தலைமையில தூக்கி வச்சுக்கிறது, அப்படின்லாம் நம்மளுக்கு பண்ண தெரியாது. நான் நடிக்கிறதுக்கு எனக்கு பணம் கொடுக்குறாங்க. ஸோ நான் உண்மையா இருக்கிறதுக்காக நான் ஃப்ரீயா இருக்கணும்ல. ஸோ ஃப்ரீயா நான் பண்ற ஒரே ஒரு வேலை, நான் உண்மையா இருக்கேன். ஸோ நான் நைட்டு தூங்க போகும்போது இங்க 2 பேர் எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் பதில் சொல்றேனோ இல்லையோ, என்னோட மனசாட்சிக்கு பதில் சொல்லணும். ஸோ அதனால நான் உண்மையா இருக்கிறதுக்காக I am like doing it. So I don't want act and all that. So இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை ஆன உடனே என்னோட எல்லா சோஷியல் மீடியாவும் ஹேக் ஆயிடுச்சு அதில். அண்ட் நான் வந்து இருந்த பிஸியில் நான் வந்து அதில் இருக்க அக்ரிமெண்ட்ஸில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஓகே, ஸோ அது எல்லாமே ஹேக் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் சொன்னீங்க நான் வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை.
Yeah, நான் அது பழைய ஐடி பார்த்துட்டு நான் பண்ண தப்புங்க அது.
சாரி சாரி, ஆக்டிவா இல்லைன்னு நீங்க சொல்லல, மிலா சோஷியல் மீடியால இல்லைன்னு நீங்க சொன்னீங்க.
இல்ல அப்படின்ட்டு. ஆமா ஆமா.
மிலா ரொம்ப அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா சோஷியலா இருக்கா. அண்ட் எனக்கு வந்து 4 பேரை குத்தி பேசியோ இல்ல அவுத்து போட்டோ எனக்கு சோஷியல் மீடியால எப்பவுமே ஆக்டிவா இருக்க வேண்டாம். ஓகே, நான் சோஷியல் மீடியால ஆக்டிவா இருந்துட்டு இருக்கேன். நீங்க ஃபாலோ பண்ற அக்கௌண்ட்ல வந்து 200K subscribers இருக்காங்க. அது இல்லாம நான் புதுசா ஒரு அக்கௌண்ட் திறந்து 300K இருக்காங்க. ஸோ 500K சப்ஸ்கிரைபர்ஸோட நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஆக்டிவா இருக்கிறேன்.
பட் யா, இந்த ஒரு மாதிரி இந்த ஸ்கேம்லாம் நடக்கும்போது அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஃபினான்ஷியலி இந்த மாதிரி அடி அடி வாங்கிட்டு மென்டலியும் இவர் ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக இருந்தீங்க. நான் முதலே சொன்னேன், I've always seen Milla as a very very strong and bold girl அப்படின்ட்டு. அந்த ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்குல்ல, everybody's got that breaking point. அப்போ Milla எப்படி இருப்பாங்க?
அப்ப நான் வந்து எல்லாத்தையுமே let out பண்ணிட்டேன். It's okay அப்படின்ட்டு நான். எனக்கு இது எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த உலகத்துக்கு நீங்க மானத்தை மறைக்க முடியாம வரீங்க ஒரு குழந்தையா. ஓகே, இந்த உலகத்துல நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு போனஸ் தான். Everything is bonus. So இங்க நான் இதை விட்டுட்டேன், அந்த வீடு என்னோட்டு போயிடுச்சு, இந்த கார் என்னோட்டு போயிடுச்சு, இந்த ஜுவல் என்னோட்டு போயிடுச்சு. நீ வரும்போது எடுத்துட்டு வந்தேன் ஜுவல் எல்லாம் இல்ல, எல்லாமே போனஸ் தான் நம்மளுக்கு.
எதுவுமே இல்லை. எஸ்,
ஸோ அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். எனக்கு அவங்கள பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்து பண்ணி எனக்கு இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் யூடியூப்ல உட்காந்து பேசி எனக்கு ஃபேமஸ் ஆக பிடிக்காது. ஓகேவா? என்னோட பொறப்பே ஃபேமஸ் தான். நான் வந்து எப்பவுமே அந்த மாதிரி தான், நான் அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கேன். பீப்புள்ஸ் சாய்ஸா இருந்திருக்கேன். I consider famous is people's choice. So மக்களோட நம்ம லைக் லவ்வா இருந்தேன்னா it be very nice நான் என்னைக்குமே நினைச்சிருக்கேன். ஸோ அப்படி இருந்தனால நான் எல்லாத்தையும் போ, பேசினவங்க போ, சீட் பண்ணவங்க போ, ஃபினான்ஷியலா போ, எல்லாத்தையுமே நான் உலகத்துல யாரை போன்னு சொல்லக்கூடாதுன்றவரே போயிட்டாரு. ஓகே, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் லுச்சா, இதெல்லாம் சொல்லுங்க. எங்க அப்பா எனக்கு காமிச்ச லைஃப் என்ன, இது என்ன? ஆமா, நான் பண்ணது தப்பு தான். அவங்களுக்கு பிடிச்ச குழந்தை. எங்க அம்மா வந்து ஒரு ஹிந்துவா இருந்து முஸ்லீமா கன்வெர்ட் ஆகி எங்க அப்பா கல்யாணம் பண்ணி இருந்திருக்காங்க. அவங்க குழந்தை இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா, நீ முஸ்லீமை கல்யாணம் பண்ணியிருந்தா உன் புள்ள ஒழுங்கா இருந்திருக்கும், நீ இப்படி கன்வெர்ட், அந்த பயம்லாம் எங்க அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், அப்படிலாம் இருந்திருக்கும்.
அப்படிலாம் சொல்லுவாங்க.
யா, அதனால அவங்க என்ன இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். அண்ட் எனக்கு ஒரு அக்கா நான், ஸோ அவங்க நினைச்சிருப்பாங்க ஒரே புள்ள தான் நம்மளுக்கு இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க, அதனால அப்படி இருந்திருக்கலாம். பட் அவங்க என் சைடு யோசிக்கல, கரெக்ட் தான். But that does not mean that அவங்க தப்புன்னு என்னால சொல்ல முடியாது. அதே எனக்கு ரியலைஸ் பண்ண ரொம்ப நாள் ஆச்சு. இந்த 2 வருஷம் நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கியா எனக்கு. நான் வந்து
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.